ஸ்ரீ பகவத் அய்யா அவர்களின் 10 கட்டளைகள். 5ஆம் அத்தியாயம். அனைவரையும் நண்பர்களாக கருதுங்கள். இதுதான் நாம் அடுத்து பார்க்க போகும் 5வது கட்டளை. நீங்கள் ஒரு மென்பொருள் பொறியாளராக ஒரு நிறுவனத்தில் பணியாற்றுகிறீர்கள். ஒரு முறை ஏதோ ஒரு அவசரம் என்று உங்களுக்கு ஒரு வேலையை ஒதுக்கியுள்ளார்கள். அதன்படி நீங்கள் அன்று மட்டும் 2 நாட்களில் செய்ய வேண்டிய வேலையை ஒரே நாளில் செய்து முடிக்க வேண்டும். இதேபோல் மேலும் 10 நபர்களுக்கு இத்தகைய பணிகளை ஒதுக்கியுள்ளார்கள். இந்த 11 நபர்களுக்கு மட்டும் அடுத்தவர்களால் தொந்தரவு ஏற்பட்டு விடக்கூடாது என ஒரு சிறப்பு ஹாலையும் ஒதுக்கி கொடுத்து விட்டார்கள். அது ஒரு சிக்கலான வேலை. உங்கள் முழு கவனத்தையும் அந்த வேலையில் செலுத்தினாலும் கூட ஒரே நாளில் அந்த வேலையை முடிப்பது சிரமமே. இத்தகைய பணிகள் ஒதுக்கப்பட்ட மற்ற 10 நபர்களின் நிலைமையும் இதுதான். இது தவிர இந்த சூழ்நிலையில் வேறு ஏதாவது செய்தி உண்டா? நிச்சயமாக உண்டு. அதுதான் இந்த குறிப்பிட்ட சம்பவத்தின் பிரதானமான அம்சமாகும். நீங்கள் உட்கார்ந்து இருக்கும் ஹாலில் உங்களோடு அமர்ந்திருக்கும் மற்ற 10 நபர்களும் உங்களுடைய பரம எதிரிகள். உங்களுக்கு எப்படியெல்லாம் கேடு விளைவிக்கலாம் என்று கங்கணம் கட்டி கொண்டிருப்பவர்கள். அவர்களுக்கு மத்தியில் நீங்கள் தனியாக மாட்டிக்கொண்டு விட்டீர்கள். இப்பொழுது உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? அந்த நிலையில் ஒரு நாள் வேலையை கூட உங்களால் சரிவர செய்ய முடியாது. 2 நாள் வேலையை கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாது. இதே சம்பவத்தை வேறு வகையாக பார்ப்போம். உங்கள் ஹாலில் உங்களோடு இருக்கும் அந்த 10 நபர்களும் உங்களது பரம எதிரிகள் என்பதற்கு பதிலாக அவர்கள் அனைவரும் உங்களது நெருக்கமான நண்பர்கள் என்று வைத்துக்கொள்வோம். இப்போது உங்களது மனநிலை எப்படி இருக்கும்? நீங்களும் உங்களை சுற்றியுள்ளவர்களும் கலகலப்பாகவும் ஆனந்தமாகவும் இருப்பீர்கள். உங்களால் 2 நாள் வேலை என்ன, 3 நாள் வேலையை கூட அனாவசியமாக முடித்துவிட முடியும். நண்பர்களுக்கு மத்தியில் நாம் இருப்பது என்பது வேறு, எதிரிகளுக்கு மத்தியில் நாம் இருப்பது என்பது வேறு. ஏதோ ஒரு அவசரம் என்று நாம் நமது பெட்டியில் 70 லட்சம் ரூபாய் பணத்துடன் முதல் வகுப்பு பெட்டியில் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த பெட்டியில் மேலும் பலர் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் பார்க்கும் பொழுது திருடர்களைப் போலவே நமக்கு தோன்றுவார்கள். அடுத்தவர்களால் நமக்கு எந்த நேரத்திலும் ஏதாவது ஒரு ஆபத்து வரலாம் என்ற எண்ணமே நம் அனைவருக்கும் பிரதானமாக இருக்கும். இதுதான் மனித இயல்பு. அந்த நிலையில் நம்மால் நிம்மதியாக இருக்க முடியாது. ஆகவே அனைவரையும் நமது நண்பர்களாக கருத வேண்டும் என்பதை நமக்கு நாமே ஒரு விதிமுறையாக அமைத்து கொள்ள வேண்டும். அந்த நிலையில் மட்டுமே நமது மனம் நிம்மதியான வகையில் செயல்படும். வேண்டுமென்றே சிலர் நமக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டிருப்பார்கள். அந்த நிலையில் நாம் எவ்வாறு செயல்படுவது? அந்த சூழ்நிலையிலும் கூட நாம் அவர்களை நமது எதிரிகளாக கருதக்கூடாது.
நமது நண்பர்களாகவே ஏற்றுக்கொண்டு நம்மால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கு எவ்வாறு செய்வது என்ற மனநிலையிலேயே இருக்க வேண்டும். முடிந்தால் அவர்களுக்கு நன்மைகளை கூட நாம் செய்யலாம். இந்த நிலையில் அவரிடம் கூட நல்ல மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. இதன் உண்மைத்தன்மையை சிலர் தங்கள் வாழ்க்கையிலும் பரிசீலனை செய்து உணர்ந்திருக்கின்றனர். அப்படியானால் அடுத்தவர்களின் குற்றங்கள் அனைத்தையும் கண்டு கொள்ளாமல் விட்டுவிட வேண்டுமா? நமது வீட்டுக்கு முன்னால் உள்ள தெருவில் சிறுவர்கள் பந்து விளையாடுவது உண்டு. அவர்களுடைய பந்து நமது கண்ணாடி ஜன்னலில் விழும்போதெல்லாம் நாம் வெளியே வந்து அவர்களை சத்தம் போடுவதுண்டு. அன்று யாரோ வீசிய பந்து நமது ஜன்னல் கண்ணாடியை உடைத்துவிட்டது. அந்த பந்தை வீசிய பையனின் தகப்பனாரிடம் நஷ்ட ஈடு வாங்க வேண்டும் என்று கோபத்துடன் வெளியே வருகிறோம். வெளியே வந்து பார்த்தால் பந்தை வீசிய பையன் நம்முடைய சொந்த பையன் என்று தெரிகிறது. அவனையும் நாம் கண்டிக்கத்தான் செய்வோம். ஆனால் அவனிடம் காட்டப்படும் கோபம் அன்பானவர்களுக்கு இடையே உள்ள கோபமாகும். எதிரிகளுக்கு இடையே ஏற்பட்ட கோபம் அல்ல அது. நாம் எவரிடமாவது கோபப்பட நேர்ந்தால் முதலில் அவர்களை நமது நண்பர்களாக ஏற்றுக்கொண்டு அதன் பிறகு அவர்களிடம் நமது கோபத்தை காட்ட வேண்டும். இந்த விதிமுறையானது நமக்கு நல்ல சூழ்நிலையையும் நல்ல நட்பு வட்டங்களையும் உருவாக்கி கொடுக்கும்.